ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் சாப்பிட்டாச்சு. சூப்பராக பார்த்தீங்கன்னா அல்லி அக்கா செம்மையாக ஒரு ஒயிட் குருமாவும் இடியாப்பம் பண்ணியிருந்தாங்க. இடியாப்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதுக்கான டிப்ஸை நம்ம ஈவினிங் வந்து கேட்கலாம். ஓகே, இப்போ கிளம்பலாமா?
புதுவையில் இன்றைக்கி முதல்ல பார்க்கக்கூடியது மணக்குள விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறை முழுமையாக பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இந்த இடத்துல நம்ம பார்க்குற இந்த லக்ஷ்மி யானை இறந்து 2 ஆண்டுகள் ஆகிடுது. அதுக்காக தான் நினைவு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இறுதியாக நான் அந்த யானை நடந்து வர அழகு நாங்கள் ஏற்கனவே வந்தப்போ எடுத்திருந்தோம், அதை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். நம்ம இங்கே பார்க்கக்கூடிய இந்த மணக்குள விநாயகர் ஆலயம் புதுச்சேரியில் பிரெஞ்சுக்காரங்க வரத்துக்கு முன்னே இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு. 1666 அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கு. தொலைக்காது சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் பார்த்திங்கன்னா முரட்டாண்டி அப்படின்ற இடத்துல முத்துமாரியம்மனை வணங்கிட்டு இருந்தார். அவர் ஒரு அசரீரி கேட்டு இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல இந்த ஆலயத்தை நிறுவனதாக இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இன்னும் உள்ளே போயிட்டு இன்னும் நிறைய தகவல்களை நம்ம பார்க்கலாம். புதுவைக்கு சுற்றுலா ஸ்தலங்கள் வராங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒயிட் டவுனில் இருக்க இந்த விநாயகர் ஆலயத்தை தரிசிக்காமல் இருக்க மாட்டாங்க. அடுத்தபடி தான் இந்த பீச்சுக்கு போகிறது, மற்ற சுற்றுலா பகுதிகளுக்கு போகிறது, சித்தர் பீடங்களுக்கு போகிறது போவாங்க. நிறைய பதிவுகள் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். சித்தர் பீடங்கள், சுற்றுலா ஸ்தலங்கள். இப்போ நம்ம இந்த கோவிலை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க.
மணக்குள விநாயகர் ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்கில் இவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சித்தி புத்தி விநாயகர் திருமண கோலம். சீலிங்கில் இவ்வளோ அழகாக பெயிண்டிங் போடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆடல் மகளிர், திருமால், மகாலட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி, பார்வதி தாயார், அடுத்தபடி சிவன், முருகர், எல்லாருமே பார்த்திங்கன்னா தேவாதி தேவர்கள் எல்லாருமே மேலே இருக்காங்க. பார்க்கும்போதே தெரியும். திருமண கோலம் காண கண்கோடி வேண்டும்னு வாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஏதோ ஏதோ செவுத்தில் பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது சீலிங்கில் இருக்குது. நான் அப்படியே கீழே இறக்குறேன் பாருங்க. ஸோ இந்த ஆலயத்துக்கு வெளியில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீலிங்கில் இருக்க இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்க மறக்காதீங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது.
1666 இந்த ஆண்டில் எழுப்பப்பட்ட இந்த ஆலயமாகட்டும் கோவிலாகட்டும், முதல்ல சின்ன கோவிலாக தான் இருந்தது, அதுக்கப்புறம் தான் ஆலயம் வந்தது. இந்த கோவில் இருக்க விநாயகர் பார்த்திங்கன்னா மணக்குள விநாயகர்னு சொல்லுவாங்க. ஆனால் நிஜமாக பார்த்திங்கன்னா மணல் குளத்து விநாயகர், அதுதான் மருவி மருவி மணக்குள விநாயகர் ஆகிடுது. இங்கே நீங்கள் எந்த திசையில் எங்கே திரும்பினாலும் விநாயகரோட உருவங்கள் பார்த்திங்கன்னா அழகாக பெயிண்டிங் இருக்கும். எல்லா விதமான விநாயகரும் பார்க்கலாம். அடுத்தபடி நம்ம மூலஸ்தானத்தில் பார்க்குற விநாயகர் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்ம பார்க்கும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது. அதுதான் இந்த ஆலயத்தில் தனி சிறப்பு. இங்கே இருக்க தேர், தங்க தேர் பார்த்திங்கன்னா 7.5 கிலோ தங்கம் கொண்டு செய்யப்பட்டிருக்கு. அப்போ விற்கிற விலைவாசிக்கு 35 லட்சத்தில் செய்திருக்காங்க. முழுக்க முழுக்க பக்தர்களோட நன்கொடையால் செய்தது தான் நீங்கள் பார்க்குற அந்த தங்கத்தேர். ரொம்பவே அற்புதமாக இருந்தது. இந்த தேர் பவனியில் விஜயதசமி அன்னைக்கு இந்த புதுவையில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க மாட வீதிகளில் மட்டும் விநாயகர் வலம் வருவார். பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். விநாயகரை வணங்கலாம் வாங்க.
லக்ஷ்மி யானை இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி போன டைம் வந்திருந்தப்ப நாங்கள் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யானையோட படத்தை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே தான் இந்த லக்ஷ்மி யானையை நாங்கள் தரிசித்தோம். முழுக்க முழுக்க இங்கே நிறைய வெட்டிவேரில் செஞ்ச மாலை, வெட்டிவேரில் செஞ்ச பொம்மையெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோன்னும் பொழுது, வீட்டில் வச்சுக்கிறோன்னும் பொழுது ரொம்பவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பார்த்திங்கன்னா இருக்குது. அடுத்தது நம்ம ஆசிரமம் தான் பார்க்க போகிறோம். அரவிந்தர் ஆசிரமம். வாங்க போய் பார்ப்போம். சூறை தேங்காய் உடைக்கப்படும் கல் தொட்டி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் செய்யக்கூடிய தேங்காய்கள்லாம் தனியாக உடைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே கோவில் வாசலில் என்னென்ன பிளேஸ் இருக்குன்றதை பார்ப்போம். பிள்ளையாரை தரிசிச்சாச்சு. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா போய் பார்ப்போம். சுருக்கு பையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. வெட்டிவேரில் செய்த மாலைகள் அதை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வெட்டிவேர் மாலைகள் வீட்டில் வச்சுருக்கோன்னும் போது எந்த அளவுக்கு வாசனை இருக்கோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா செல்வம் சேரும். இது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. அதுக்காக தான் நிறைய வெட்டிவேர் மாலைகள் இருக்குது. குட்டி முரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் ரொம்ப அழகாக இருக்குல்ல.
இது வந்து வெட்டி வேர். இது வந்து சுத்தமான வேர். இதுல வந்து இந்த மாலை பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ்ல மாலை போட முடியாத பட்சத்துல இது போட்டா 3 இயர்ஸ்க்கு வரைக்கும் வரும். எல்லாமே இதுல வந்து நேச்சுரலாவே நல்ல ஃப்ராக்ரண்ட் இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்து தெய்வ லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். சுவாமி படத்துக்கு போடலாம், சுவாமி விக்கிரகத்துக்கு போடலாம். இது வந்து 250, இது சின்னது 150. 100 கொடுத்தா 120னா 100னா ரெண்டு மூணு வாங்கலாம்.
வெட்டிவேர் விநாயகர், வெட்டிவேரில் வெட்டிவேர் தோரணம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, தானியத்தில் தோரணம். என்னது நெல் தோரணமா? நெல் தோரணம் எதுக்கு?
நெற்கதிர் போடுறது தான்.
நெல் கதிர் தோரணம். மயில்ல மாலை பாருங்க, மயில் தோகையில மாலை. ஒரு விநாயகர் வாங்கணும்பா, வெட்டிவேர் விநாயகர். மாலாமா, எனக்கு ஒரு வெட்டிவேர் விநாயகர் வேண்டும்.
இது ஒத்த குஞ்சா மாலை, முடி மாலை, ஒத்த குஞ்சா மாலை.
கண்டிப்பாக வெட்டிவேர் விநாயகர் ஒன்று வேண்டும்.
3 அடி மாலை, 4 அடி மாலை.
ஆமா, வீட்டில் வச்சா அவ்வளோ நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்.
நம்ம வீட்டுல வச்சிருக்க உள்ள நிலப்படிக்குள்ள என்ட்ரன்ஸ் நிலப்படியில
150 ரூபாமா அது.
வெட்டிவேர்,
300 ரூபாமா, 250 ரூபா கொடுங்கம்மா அது.
அங்க அவ்வளவு பெருசு 150 ரூபாங்க, இதை போய் 150 ரூபாங்கிறீங்க.
வெட்டி விநாயகர், வெட்டி விநாயகர், வெட்டிவேர் விநாயகர்.
அம்மா அம்மா 250 ரூபா கொடுங்கம்மா அது.
இது 100 ரூபான்னு கொடுங்க. இது
இது இது வாங்க. நீங்கள் எத்தனை நாள்
அந்த சின்ன விநாயகர், அந்த சின்ன விநாயகர் எவ்வளோ?
150 ரூபாங்க.
150. சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க.
130 ரூபா கொடுங்கம்மா. 130 ரூபா கொடுங்க. அண்ணே மேடம், 205 தான் கொடுக்கணும்.
வெட்டிவேர் விநாயகர் இதை நம்ம பூஜை அறையில் வைக்கலாமா இல்லை வாசலில் வைக்கலாமா?
வாசக்காலில் மாட்டலாங்க்கா.
ஆ,
வீட்டு என்ட்ரன்ஸ் பூஜை ரூம் இருக்குல்ல, அந்த வாசக்கால்லையும் மாட்டலாம், மெயின் ஹால்லையும் மாட்டலாம், பூஜை ரூம்லையும் வைக்கலாம்.
பூஜை அறையில்
வெட்டி வேர் எங்கே வைக்கலாம், அந்த இடத்த வந்து வைப்ரேஷன் நல்லா நடக்கும். வெட்டி வேரோட வாசம் வந்து ரொம்ப நல்லது.
வைப்ரேஷன் கிடைக்கும். ஓகே ஓகே, என்ட்ரன்ஸில் வைக்கலாம், நான் பூஜை அறையில் வைக்கலான் இருக்கேன்.
என்ட்ரன்ஸ்லையும் வைக்கலாம்க்கா, வீட்டு என்ட்ரன்ஸ்லையும் வைக்கலாம். வீட்டு என்ட்ரன்ஸில் தான் லட்சுமியோட இது.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் இந்த வெட்டிவேர் விநாயகர் தான் வாங்கியிருக்கோம்.
தண்ணி படாலும் ஒன்றாகாதுக்கா.
ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. அடுத்தது நம்ம போகும்பொழுது இந்த வெட்டிவேர் விநாயகரை பற்றி பார்ப்போம்.
நேரம் ஹால் உள்ள இருக்குல்ல, அந்த பக்கம் மாட்டலாம்.
ஓகே,
பூஜை ரூம் மாட்டலாம்.
டோட்டல் பண்ணி ஸ்கேன் பண்ணிவிடுப்பா.
900 மேம், 900 மேம்.
விநாயகர் இருக்குது வெட்டிவேரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேரளா டைப் பொம்மை அதுவும் இருக்குது. வெட்டிவேர் மாலை இருக்குது. வெட்டிவேரில் பார்த்தீங்கன்னா தோரணமும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த விநாயகர் கோயில் வந்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்து வாங்குங்க. நிறைய இருக்குது. இந்த நெல் கதிர் எவ்வளோ?
இது வந்து 200 ரூபா மேடம்.
200 ரூபா. ஓகே ஓகே, நெல் கதிர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டிவேர் தோரணம். அந்த வெட்டிவேர் தோரணமும் அழகாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வாங்கியாச்சு. அடுத்தது அடுத்த கடைக்கு போக போகிறோம். அருகம்புல் மாலை. அருகம்புல் மாலை. ஏய், விநாயகர் பாரு, தேங்காயில் பண்ணி வச்சுருக்காங்க அழகா.
दीवार पे टांगने वाले 350 300 अनब्रेकेबल.
மணி மாலை தெரியல, ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படியா?
தம்பி செப்பல்
தாமரை மணி மாலை, லக்ஷ்மி சரஸ்வதி அம்சம் நிறைந்தது. நம்ம கழுத்தில் போட்டுக்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நமக்கு எதுவும் தெரியாதால எதுவும் வாங்கலை. ஒயிட் டவுன் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஃப்ரெஞ்சு பீப்புள் மட்டும் இருந்ததால் தான் இதை ஒயிட் டவுன் சொல்கிறாங்க. ஸோ எப்படி சென்னையில் ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செய்தாங்களோ அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு பீப்புள் ஆட்சி செய்ததால் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒயிட் டவுன் சொல்கிறாங்க. நிறைய கடைகள் இங்கே அதிகமாகவே இருக்குது. இதை மாதிரி சின்ன சின்ன கடைகள் இருக்குது, வளையல் கடைகள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கிற மாதிரி கடைகள் ரொம்பவே அழகாக இருக்குது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிற கடை. இந்த வீட்டு வாசலில் ஓவியம் மாதிரி பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரொம்ப அழகாக இருக்குது. பெயிண்டிங்ஸ் பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா இருக்குது. காலில் போடுற கால் செயின், மணி எல்லாமே இங்கே கடைகள் நிறைய இருக்குது. பெயிண்டிங் பண்ணி என்னது இது? ஆ, ட்ரம்ஸா? நடுவில் கோடு கூட இருக்குது.
எல்லாமே சேம் சவுண்ட்.
எவ்வளோ இது?
2500.
2500. எதில் என்ன மெட்டீரியல் ஆனது?
மெட்டல் மாதிரி.
மெட்டலா? ஆசிரமம் போயிட்டு வரோம். கிளாஸில் ரொம்ப அழகாகவே இருக்குது. நிறைய கடைகள் வரிசையாக இருக்குது. ஷாப்பிங் பண்ணணும், ஒரு ஞாபகமாக பொருட்கள் வாங்கணும்னு போது நிறைய பொருட்கள் இங்கே கடைகள் இருக்குது. கண்டிப்பாக பாண்டிச்சேரி வரோன்னும் பொழுது எதனா ஒரு பொருள் ஞாபகத்துக்காக வாங்குவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஞாபகத்துக்கு சூப்பராக ஒரு விநாயகரை வாங்கியாச்சு. போதும் இதோட ஷாப்பிங்.
தேனடை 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 இன்ஸ்ட்ருமெண்ட் இது மாதிரி நிறைய ட்ரம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக விற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மியூசிக் தான் செமையாக வருது அந்த குட்டி மெட்டீரியல்லேருந்து. நிறைய இந்த பையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பாட்டிலாம் வச்சுருக்க சுருக்கு பை நிறைய விற்கிறாங்க. ட்ரம்ஸும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. இப்போ நியூவாக இருக்கிற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட மியூசிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசிக்கும் போது ஜலதரங்கம் பார்ப்போம் பாருங்கள், அந்த ஜலதரங்கம் அதோட மியூசிக் பார்த்தீங்கன்னா இதில் வருது. மரைன் வீதி. ஸோ நம்ம பார்க்குற இந்த மரைன் வீதியில் தான் நமக்கு அரவிந்தர் ஆசிரமம் இருக்குது. இந்த இடத்துல ஃபோனெல்லாம் வெளியில் வச்சுட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே ஏற்கனவே ஒரு டைம் நான் போயிட்டு வந்திருக்கேன். நல்லா பூவில் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, கதைகள்லாம் சொல்லுவாங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டு இங்கே இருக்க அந்த வரலாற்று கதைகளை பார்ப்போம். நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிக்ஷா பயணங்கள் நிறைய இருக்கும். ஒரு பழமையை ஞாபகப்படுத்துகிற விதமாக இங்கே இந்த ரிக்ஷா பயணம் ஒயிட் டவுனில் இருக்கும். ஸோ இது ஒரு பயணத்துக்காக அப்படின்னு இல்லை, ஒரு நினைவுக்காக பார்த்திங்கன்னா அந்த காலத்து நினைவு, இதை நினைவு கூறும் விதமாக இந்த ரிக்ஷாக்கள் இங்கே பழக்கத்தில் இருக்குது. இதில் ஏறி பார்த்திங்கன்னா அழகாக இந்த ஒயிட் டவுனை சுற்றி பார்ப்பாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இது ஒரு மரபு. வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். மலர் போல மனகின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே. ஸோ இப்போ நம்ம ஆசிரமம் போயிட்டு வந்தாச்சு, அரவிந்தர் ஆசிரமம். அடுத்தது நம்ம பீச் பக்கம்தான் போக போகிறோம். வாங்க போகலாம். கேப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. சங்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. சங்கெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. சங்கு கீ செயின் இருக்குது, சூப்பராக இருக்குது சங்குலாம். நிறைய கைவினை பொருட்கள் இதை தான் நம்ம இங்கே பாண்டிச்சேரியில் பார்க்க முடியுது. மரத்தில் செய்தது, கிளாஸில் செய்தது, குட்டி குட்டி மரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக செய்திருக்காங்க. முக்கியமாக இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா சூப்பராக வருது. எனக்கு அதோட மியூசிக் கேட்கும்போது ஜலதரங்கம் வரிசையாக பார்த்தீங்கன்னா பீங்கான் கிண்ணம் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா மியூசிக் வாசிப்பாங்க. அந்த ஜலதரங்கம் வரக்கூடிய அந்த மியூசிக் தான் பார்த்தீங்கன்னா இதில் வருது. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம்.
ஒரு நைஸ் மியூசிக் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து வருது நமக்கு. ஸோ அது என்ன மெட்டல் தெரியல, ஆனால் ஜலதரங்கத்தோட மியூசிக் வருது. ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். வாங்க நம்ம அடுத்த பிளேஸை பார்க்கலாம். ட்ரம்ஸு, இந்த ஜெர்மன் ட்ரம்ஸு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். வேர்ல்டு மேப் மாதிரி போட்டிருக்காங்க, டிசைன் போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. 7 மெட்டல்ஸில் பண்ணதால தான் இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா நல்லா கணீர் கணீர்னு வருது நமக்கு. ஜெர்மன் ட்ரம்ஸ் 7 மெட்டல்ஸா?
ஹாப்பி ட்ரம் இப்போ இந்தியாவில் ஹாப்பி ட்ரம் பேர் கொடுத்துருக்கு.
Epic epic drum.
happy drum
Wow. ஏன்னா நான் போன தடவை பாண்டிச்சேரி வந்தப்போ இந்த ட்ரம்ஸ் இல்லை, இப்போ தான் இருக்குது.
இப்போ தான் வாங்கிடும்.
ட்ரெண்ட் ஆகிட்டு வருது, இப்போ தான் ட்ரெண்ட் ஆகுது ஜெர்மன் ட்ரம்ஸ். வாவ். ஆனால் மியூசிக் நல்லா அருமையாக இருக்குது.
ரெண்டு ஸ்டிக்ஸில் ப்ளே பண்ணால் நல்லா வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இது ரெண்டு ஸ்டிக்ஸ் இருக்கும்.
அப்படியே பண்ணும்போது மனசுக்கு இதமாக இருக்கும்.
இல்லை வீட்டில் அடிச்சிங்கன்னா வைப்ரேட்டாக இருக்கும். ஃபுல் வீடும்
ஃபுல் வீட்டில் கேட்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். German drums.
Happy drum.
Okay, இப்போ ரொம்ப ஃபேமஸாக பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியில் வந்தீங்கன்னா இந்த ட்ரம்ஸ் பார்க்கலாம். மியூசிக் பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்பவே இதமாக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் சொல்லுங்கள், வரவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்று ப்ரைஸ் என்ன?
இது சின்ன இருக்குல்ல, இது 2500 ரூபா வரும்.
ஆமாம், சின்ன பீஸு 2500. ஏன்னா 7 மெட்டல்ஸ் போடுறதால காஸ்ட்லியாக இருக்குது.
இது பெருசால ஒரு 4500 ரூபா.
4500. ஏன்னா அவ்வளோ மெட்டல் போட்டதால் காஸ்ட்லி.
இல்லை கொரியர் நம்மளுக்கு இல்லை, அதுதான் ஆன்லைனில் இது 3500 ரூபா கிடைக்கும்.
ஓகே
இது 6000 ரூபா, 7000 ரூபா.
ஓகே ஓகே, உங்ககிட்ட கம்மியாக இருக்கும்.
அது ஸ்ட்ரீட்
ஆனால் மியூசிக் சும்மா அருமையாக இருக்குது, கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. Thank you. So ட்ரம்ஸை பார்த்தாச்சு, அரவிந்தர் ஆசிரமம் பார்த்தாச்சு, ஒரு கோவில் போயிட்டு வந்து அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா காஃபி தான் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ காஃபியை குடிச்சிட்டு லைட்டாக ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்லாம். வாங்க போகலாம். சுற்றிட்டு ரொம்பவே டயர்டாகிட்டதால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி குடிக்க போகிறோம். ஸோ நமக்கு சுட சுட பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண காஃபி வந்தாச்சு. இந்த காஃபியை குடிச்சிட்டு அடுத்து இன்னும் நிறைய இடங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காஃபியை குடிப்போம்.
யாருக்கு வச்ச காஃபின்னு தெரியல, நான் எடுத்துக்கிட்டேன். யாருக்கு வச்ச காஃபி இது? எனக்கு வச்சதானா? வச்சிருக்கீங்களான்னு எடுத்து குடிச்சிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இந்த புதுவையில் பாண்டி மெரினா இருக்குது, காந்தி பீச் இருக்குது, அடுத்தது சித்தர் கோவில்கள் இருக்குது, அடுத்தது சிவன் ஆலயமே 2 ஆலயம் இருக்குது. ஸோ அனைத்து பதிவுகளும் தொடர்ந்து உங்களுக்கு வரணுன்னும் போது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆலயங்கள் தான் அடுத்தடுத்து வரப்போகுது. அடுத்த பதிவில் சந்திப்போம்.